ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கீதா அப்படின்னு சொல்லப்படுற வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு பெண் ஆக்சிடென்டலா பார்டரை கிராஸ் பண்ணி பாகிஸ்தானுக்கு போயிடுறாங்க. உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சும் தெரியாமலும் பாகிஸ்தான் பார்டரை கிராஸ் பண்ணா அவங்களுடைய நடவடிக்கைன்றது எப்படி இருக்கும், அவங்க நம்ம மக்களை எப்படி நடத்துவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாய் பேச முடியாத காது கேட்காத பெண்ணையும் அதே அளவுக்கு தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி ஜெயிலே வச்சுட்டாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட sushma swaraj அவர்கள் எப்படியாவது கீதா அவர்களை மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. அப்படி பேச்சுவார்த்தை மூலியமாவே பாகிஸ்தான் கூட தொடர்ந்து பேசி பேச்சுவார்த்தை நடத்தி கீதாவை இந்தியாவுக்கு திரும்ப மீட்டு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? கீதா இந்தியாவுடைய மகள், அவளை நான் எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுல உறுதியா இருந்தேன், இப்ப நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை கேட்ட பலருமே வந்து இப்ப பெரிய பெரிய ஆபீசர்ஸ் பாகிஸ்தான்ல போய் மாட்டிக்கிட்டா கூட ஒருத்தருக்காக இவ்வளோ ஸ்டெப் எடுக்கணுமா அப்படின்னு சிலர் யோசிப்பாங்க. ஆனா வாய் பேச முடியாத ஒரு பொண்ணு, யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கூட என் இந்தியாவுடைய ஒரு உயிர் கூட நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. பா, எவ்வளவு பெரிய மனுஷங்க இவங்க அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாம் வியந்து பாக்குற விதமா இருந்துச்சு அது.